இப்போ விஜய் வந்து 2 மாநாட்டுக்கு அப்புறமேட்டு இப்போ வந்து பொதுமக்களை சந்திக்கிறதுக்காக பிரச்சார பயண திட்டத்தை வகுத்து போயிட்டு இருக்கார் சார். அவருடைய இந்த பிரச்சார பயணம் வந்து அவருக்கு அரசியல் அங்கீகாரத்தை கொடுக்குமா? தமிழ்நாட்டில் வந்து அண்ணாமலைக்கும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு ஏதோ பிரச்சனைங்கிற மாதிரி ஒரு வார்த்தை இது போயிட்டு இருக்கு சார்.
கமலஹாசனுக்கு விழக்கூடிய ஓட்டின் தன்மையும் சீமானுக்கு விழக்கூடிய ஓட்டின் தன்மையும் என்டையர்லி டிஃபரண்ட். சீமானுக்கு கமலஹாசன் வர்சஸ் சீமான்ல ஒரு உயர்வு கொடுத்த மாதிரி, அண்ணாமலை வர்சஸ் சீமான்ல ஒரு உயர்வு கொடுத்த மாதிரி, விஜய் சீமானுக்கு அனுகூல சத்துரு தான். மோடிக்கு எதிராக யாருமே தனி கட்சி தொடங்கல, அண்ணாமலையும் தொடங்க மாட்டார், தொடங்கக்கூடாது, நம்மளும் அதுக்கு ஆதரவு கொடுக்க விரும்பல.
தமிழ் அலை நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் ரமணி சார்.
தேர்தல் ஆணையம் வந்து அன்புமணி ராமதாஸோடைய பொதுக்குழு வந்து அங்கீகரிச்சிருக்காங்க. இதுல இருந்து இப்போ இனிமேல் அன்புமணி ராமதாஸ் தான் பாமக அப்படின்னு முடிவு பண்ண முடியுமா?
இது வந்து அன்புமணி ராமதாஸ் ப்ரோ bjp யாக இருக்கிறதுனால அவருக்கு ஒரு சாஃப்ட்னஸ் இருக்குன்னு சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லை, சீயிங் is believing. நிர்வாகிகள், அந்த பொதுக்குழு கூட்டம், அது இதெல்லாம் கட்சி வந்து ஒரு 90% அன்புமணிகிட்ட தான் இருக்குங்கிறதையும் தெரியுது. ஆனால் ராமதாஸ் அந்த இடத்துக்குள்ள ஃபில்லப் தி பிளாங்னு இல்லாத இடத்துல மா.க. ஸ்டாலின் நம்ம தம்பி தான் அன்னைக்கு ஒரு ஆபத்துலேருந்து தம்பி பிழைச்சது மகிழ்ச்சி. நம்மகிட்ட பாசமாக இருப்பான் எப்பவும் வரக்கூடிய இடங்கள்ல கட்சி அலுவலகத்துலாம் இருக்கும்போது. தென் ரவிராஜி, முத்துக்குமார், பூத்தா அருள்மொழி இவங்கெல்லாம் வந்து அங்கே நிர்வாகி போன இடத்துக்குள்ள புது நிர்வாகிகளை போட்டு ஒரு அமைப்பாக காட்டுறாங்க. ஆக்சுவல் அமைப்பு வந்து அன்புமணிகிட்ட தான் இருக்குன்னு தெரியுது. ப்ளஸ் பாஜக ஆதரவு வளையமும் இருக்கும்போது அவங்க அதை கொடுத்துருக்காங்க. பாமக டாக்டர் ராமதாஸ் தரப்பு லேட்டாக தான் போயிருக்காங்க. அட்ரஸில் ஏதோ சின்ன டெக்னிக்கல் இதுதாங்கிற மாதிரி போகிறாங்க. எனக்கு அது டெக்னிக்கல் இது மாதிரி தெரியலை. டெலிபரேட்டாட்டே அன்புமணி தான் பாமகன்னு அவங்க கருதி 29ல் அவரை நம்பி தான் நம்ம பயணிக்க முடியும்னு டெல்லி பாஜக கருதுறா தான் நான் பார்க்குறேன்.
சரி சார். சார், இன்னைக்கு நாம் தமிழர் கட்சியுடைய சீமான் வந்து கிண்டியில் ஒரு பேட்டி கொடுத்திருந்தார். அந்த பேட்டியில் சொல்கிறாரு, நான் வந்து திமுக விமர்சனம் செஞ்சா என்னைய வந்து RSS கைக்கூலின்னு சொல்கிறீங்க, அதே நேரத்தில் விஜயை நான் வந்து விமர்சனம் செஞ்சா என்னை வந்து திமுக கைக்கூலின்னு சொல்கிறீங்க, என்ன தாண்டா சொல்ல வரீங்க அப்படிங்கிறாரு. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
இல்லை, சீமான் இந்த மாதிரி விமர்சனங்களை தாங்கி தான் 1% 8.3% வந்திருக்கிறாரு. வரும்போதே அவர் வந்து திமுக அண்ணா திமுகவுக்கு எதிராக தான் வந்தார். ஜெயலலிதா அம்மையார் உயிரோடு இருக்கும்போது, கலைஞர் உயிரோடு இருக்கும்போதே வீரப்பன் கொள்ளக்காரன்னா கருணாநிதிக்கும் ஜெயலலிதாவுக்கும் என்ன பேருன்னு தான் ஒரு கருத்தை சொல்லி வந்தார். பட் அவரோட அரசியல் வளர்ச்சிங்கிறது வந்து அவர் ஒரு பார்வையில் பார்க்குறாரு. அவர் கமல்ஹாசன் வரலன்னா தான் 8% பேர் பொண்ணு சீமான் கருதுறார். கமல்ஹாசனை குறுக்க விட்டு என் வளர்ச்சியை தடுத்ததாட்டு தான் அவர் கம்ப்ளைண்ட் பண்ணுறாரு. நான் இன்னொரு பார்வையிலையும் பார்க்குறேன். 1% இருந்த சீமான் 4% வந்ததுக்கு காரணம் கமலஹாசன் சீமான் கம்பாரிசன் தான். இப்போ கமலஹாசனுக்கு தென்சென்னையிலையும் ஸ்ரீபெரும்புதூர்லையும் வாக்கு விழுந்தது. முதுகுளத்தூர்ல 1% தான், மேலூர்ல 1% தான், ஆண்டிப்பட்டியில் உசிலம்பட்டியெல்லாம் 1% தான். நீங்கள் அந்த எடுத்து அந்த டேட்டாவை யார் எடுத்து பார்த்தாலும் நான் சொல்லக்கூடிய இது தெரியும். சினிமா நடிகனுக்கே சினிமா கவர்ச்சிக்கு ஓட்டு விடலாம், அவன் ஜாதிக்கு தான் முக்கியம் கொடுத்து ஓட்டு விழுதுங்கிறது கமலஹாசன் விஷயத்துல தெரியும். கமலஹாசன் எலெக்ஷன் முடிஞ்ச முறை தான் ரசிகர் வேறு வாக்காளர் வேறு, தம்பி விஜய் புறவு புரிவாருங்கிறத சொன்னார்.
சொல்லியிருக்கிறார்.
ஆனால் சீமானுக்கு அந்த கட்டத்தில் யார் ஓட்டு விழுந்தார்னா, சீமான் மன்னார்களுக்காக நிற்கிறாரு, சீமான் பறையர்களுக்காக நிற்கிறாரு, சீமான் தேவேந்திர குல வேளாளருக்காக நிற்கிறாரு, சீமான் குயவர்களுக்காக நிற்கிறாரு, சீமான் நாவிதர்களுக்காக நிற்கிறாரு, ஆசாரிக்காக நிற்கிறாரு, செங்குந்தருக்காக நிற்கிறாரு, மீனவர்களுக்காக நிற்கிறாருன்னு அந்த எஸ்சி எம்பிசி விளிம்பு நிலை மக்கள் தான் சீமானுக்கு வந்து அவரோட சொந்த ஜாதியான நாடார்கள்ட்டெல்லாம் ஓட்டு இல்லை. ஆனால் இந்த மக்கள் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக பரவலாக ஓட்டு போட்டாங்க. கமலஹாசனுக்கு பிராமணர்கள், உருது முஸ்லீம், நாயர், சௌராஷ்டிரா, நான் எல்லாமே ஆய்வு பண்ணி தான் சொல்றேன். தேவாங்கர் செட்டியார், 24 மனை தெலுங்கு செட்டியார், அர்பன் எலைட்ஸ் போடும்போது ரூரல் புவர் வந்து ஏழை எளிய பாமர மக்கள், எஸ்சி எம்பிசி மக்கள், இவங்க சீமானுக்கு போடுறாங்க. அப்போ கமலஹாசனுக்கு விழக்கூடிய ஓட்டின் தன்மையும் சீமானுக்கு விழக்கூடிய ஓட்டின் தன்மையும் என்டையர்லி டிஃபரண்ட். பட் ஒரு டெசல்ட்ரி அவுட்லுக்கில் கமலஹாசன் வரலன்னா சீமான் 8 எடுத்திருப்பாருன்னு ஒரு போக்கு வருது.
சொல்லப்படும்.
நான் அதை மறுக்கிறேன். கமலஹாசன் வந்தது தான் கமலஹாசன் அவர்களுக்கான தலைவர். நமக்கான ஏழை எளிய மக்களுக்கும் விளிம்பு நிலை மக்களுக்கும் பறையர் தேவேந்திரருக்கும் சீமான் தான் தலைவர், ஆசாரிக்கும் சீமான் தான் தலைவர்னு ஓட்டு விழுந்திருக்குது. அடுத்த கட்டம் அண்ணாமலை கம்பாரிசன் வந்து சீமான அடுத்த லிப்டை கொடுக்குது. அண்ணாமலை கம்பாரிசன்ல, கமலஹாசன் கம்பாரிசன்ல சீமான் வந்து எம்ஜிஆரே அடிச்சார். இது அண்ணாமலை கம்பாரிசன்ல எடப்பாடி அடிச்சாரு. தம்பி அண்ணாமலையான் கொடநாடு கொலையை பற்றி பேசல, தம்பி அண்ணாமலையான் தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசலன்னு பண்ணி அண்ணாமலை Z+ security பெரிய ஒரு மாற்றம், பெரிய லெவலில் ஒரு upper mentality caste, urban elites, middle class மத்தியில் மாற்றத்துக்கான ஒரு பெரிய தலைவர், திறமையானவராக வரும்போது அவரை எதிர்கொண்டு அவர் ஏன் இந்த ஊழல் இதில் செலக்டிவாக இருக்கிறாரு அப்படி பிரச்சனை பண்ணி சீமான் ஒரு கம்பேரிட்டிவ்ல வந்தார். ஆனால் சீமான் என்ன கருத்து சொல்றாரு? தம்பி அண்ணாமலை மாற்றணி வரலன்னா என்ன 8 இல்லை 13 14 வந்திருப்பேன்னு அவர் சொல்றாரு. அதே கோபம் தான் அவருக்கு விஜய் மேலேயும் இருக்குது. விஜய் வரும்போது தன்னோட வளர்ச்சி பாதிக்கும்னு நினைக்கிறாரு. என்னோட கருத்து, விஜய் மிகப்பெரிய பாப்புலாரிட்டியோட வராரு. அப்போ விஜய் வர்சஸ் சீமானுங்கிறது சீமானுக்கு கமல்ஹாசன் வர்சஸ் சீமான்ல ஒரு உயர்வு கொடுத்த மாதிரி, அண்ணாமலை வர்சஸ் சீமான்ல ஒரு உயர்வு கொடுத்த மாதிரி, விஜய் சீமானுக்கு அனுகூல சத்துரு தான். விஜய்க்கு என்ன வாக்கு கிடைக்கிறதுங்கிறது ஒரு ஆஸ்பெக்ட். விஜயால சீமானுக்கு வாக்கு கூடுது. விஜய் சீமான் கம்பாரிசன்ங்கிறது ஸ்டாலின் எடப்பாடி ஒரு போட்டின்னா விஜய் சீமான் இன்னொரு போட்டின்னு வர்றது சீமானுக்கு பெரிய லாபத்தை கொடுக்குது. அதை அவர் புரிஞ்சுக்கிட்டு தான் அன்னைக்கு பழைய சம்பவங்களை புரிஞ்சுக்கிட்டு தான் அவர் களமாடுறாரு. அதுல விஜய் வர்றது தன் வளர்ச்சியை மட்டுப்படுத்துங்கிற ஒரு எண்ணமும் அவருக்கு இருக்குது. அதே வேளையில யூகத்தின் அடிப்படையில் நம்ம பார்க்கும்போது அதுவே வளர்ச்சிக்கு ஒரு உறுதுணையாட்டம் இருக்குன்னு சொல்லும்போது விஜய்க்கும் தனக்கும் உள்ள கம்பேரிசன்ஸை அவர் முன்னெடுக்கிறாரு. விஜய் நான் இத்தனை கோடியை விட்டுட்டு வந்தேன்னு சொல்றாரு. எத்தனை கோடின்னு தெரியல. இன்னைக்கு ரஜினிகாந்த் தான் சூப்பர் ஸ்டார். அது அவர் பொய்யா போலியா விஜய் கிளைம் பண்றதான் நான் பார்க்குறேன். பட் சீமான் அதுக்குள்ள போகல. நான் ஜெயில இருந்து ஏசி அறையில இருந்து சிந்திச்சு வரல, தமிழர்களுக்காக 6 மாதம் தனிமை சிறையில இருந்து சிந்திச்சு வாரேன். நானும் விஜயோட கம்பேர் பண்ணும்போது நான் சிறைக்கு சென்று குண்டாசுல போய் தனிமை சிறையில இருந்து வாரேன். நானும் என் வாழ்க்கையை தியாகம் பண்ணி தான் மக்கள் நலனுக்காக வாரேன்னு சொல்லி எஸ் அவரு பணத்தை விட்டுட்டு வரேன்னு சொன்னா அதை அவர் சொல்லும் போது இதை மக்கள் மத்தியில் சீமான் சொல்றதுக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்குது.
ஒவ்வொருத்தரும் ஒரு விதத்தில் தியாகம் பண்ணுறாங்க.
ஸோ விஜய் சீமான் கம்பேரிசன், விஜயா சீமானாங்கும் போது அது வந்து ரஜினியா கமலான்னு வரும்போது, அஜித்தா விஜயான்னு வரும்போது, சத்யராஜா விஜயகாந்தான்னு வரும்போது, கார்த்திகா பிரபான்னு வரும்போது இந்த சைடில் விஜயோட சீமான் பெட்டர், சீமான் தான் மக்களுக்காக நிற்கிறாரு. அரசியல் கட்சி ஆரம்பிச்சும் ஒதுங்காம விக்கிரவாண்டி ஈரோடு கிழக்கெல்லாம் நின்னாரு, 5வது முறை நிற்கிறாருன்னு சீமானுக்கு பாப்புலாரிட்டியும் சீமான் எது எதெல்லாம் எடுத்து முன்வைக்கிறாரோ அதெல்லாம் நிறைய பேருக்கு ரீச் ஆகுது. பறையர் தேவேந்திர குலவேளாருக்கு 5% உயர்த்தி கொடுக்க நிற்கிறாரு, பஞ்சமநல மீட்புங்கிறாரு. தென் பாண்டிய நெடுஞ்செழியன் பேர் ஏர்போர்ட்டுக்கு வரணும், அதுதான் தமிழர்களுக்கு சரின்னு சொல்றாரு.
இப்போ ரீசெண்டாக அதெல்லாம் விட வந்து காடுகள்கிட்டையும் மரத்துக்கிட்டையும் அனிமல்கிட்டையும் வந்து ஒரு உறவை ஏற்படுத்திக்கிற மாதிரி பிரச்சாரம்லாம் பண்ணுறாரு சார்.
அது இன்னொரு ஆஸ்பெக்ட். கிரீன் பார்ட்டின்னு ஆஸ்திரேலியா அங்கெல்லாம் இருக்கிற மாதிரி சுற்றுச்சூழலுக்காக நான் நிற்கிறேன்னு அதையும் முன்னிறுத்திக்கிறார். இது வந்து நான் சமூக ரீதியாக சோசியலாக சொல்கிறேன். அது என்வாயர்மெண்டலுக்குன்னு ஒரு ஓட்டு இருக்கு, அதுலேயும் தன்னை முன்னிறுத்தி தான் எல்லா உயிர்களுக்குமானவன், ஒட்டுமொத்த நாட்டின் நலனுக்கானவன், எல்லாமே நமக்கு நோய் நொடி இல்லாமல் தூய்மையான காற்று, நீர் இதெல்லாம் தான் வந்து மனுஷனுக்கு முக்கியம். நாடு வந்து மக்கள், நாடுனா நாட்டு மக்கள் வாழ்வதற்கு சுகாதாரமாக இதெல்லாம் கரெக்டாக இருக்கணும். இதையும் ஒரு அரசியல் கட்சி தலைவர் பேசணும். இந்த சப்ஜெக்ட் எனக்கு தான் தெரியும், நான் தான் மனசுல இருந்து பேசக்கூடியவன். மற்றவங்க துண்டு சீட்டு மழையில நனைஞ்சா 3 வாராலும் பேச முடியாது. இப்படி விஜய் மையமாக வச்சு தன்னோட ப்ராடக்டை சீமான் மார்க்கெட் பண்ணிக்கிறார்.
Okay sir. இப்போ விஜய் வந்து 2 மாநாட்டுக்கு அப்புறமேட்டு இப்போ வந்து பொதுமக்களை சந்திக்கிறதுக்காக பிரச்சார பயண திட்டத்தை வகுத்து போயிட்டு இருக்கார் சார். அவருடைய இந்த பிரச்சார பயணம் வந்து அவருக்கு அரசியல் அங்கீகாரத்தை கொடுக்குமா?
மக்கள் தான் தீர்ப்பளிக்கணும். அவர் என்ன வியூகத்தை எடுத்து போறாருன்னு இன்னும் தெரியல. மூடு மந்திரமாட்டே அவர் தன்னோட வியூகத்தை கொண்டு போயிட்டு இருக்கிறாரு. குரோட் புல்லிங் கெப்பாசிட்டி உள்ள ஒருத்தர் 214லையும் போட்டால் ஒரு வாக்கு வலிமை உண்டு. இதை அவர் என்ன சொல்லி எடுக்க போறாரு, எப்படி எடுக்க போறாருன்னு பார்க்கணும். இன்னைக்கு சீமான் விஜய்க்கு கொடுத்த அட்வைஸு, நீ மற்றவங்களுக்கு நெகட்டிவா பேசிட்டு நீ மட்டும் யோக்கியன்னு காட்டாத, நீ எதுக்கு வார, ஏன் வார, யாருக்காக வார, என்ன சொல்லி வாரங்கிறத சொல்லு. இதுதான் அண்ணன் ரஜினிகாந்துக்கு நான் சொன்னேன். எப்போ வாராரு, எதுக்காக வாராரு, யாருக்காக வாராரு, லெப்டா ரைட்டா, இண்டஸ்ட்ரி லேபர் ஃப்ரெண்ட்லியா, இண்டஸ்ட்ரியல் ஃப்ரெண்ட்லியா, கேபிட்டலிஸ்டா, லேபர் ஓரியன்டா, குளோபலைசேஷன் லிபரலைசேஷனா அல்லது தற்சார்பா, இதை சொல்லி வரும்போது தான் சொல்ல முடியும்னு அன்னைக்கே நான் சொல்லுவேன்.
அது ஏற்கனவே படத்திலே சொன்னார் சார், நான் எப்படி வருவேன், எப்போ வருவேன், எப்படி வருவேன்லாம் தெரியாது, வர வேண்டிய நேரத்தில் வருவேன்னாரு, ஆனால் வரவாமலே போயிட்டாரு.
அவர் வரல. அப்போ வரும்போது அவர் யாருக்காக வராரு, எப்படி வராரு, என்ன சொல்லி வராருங்கிறத சொல்லணும்னு சொன்னேன். இப்போ விஜய் வந்து நான் bjpக்கு எதிரி, அப்போ bjpக்கு எதிராக தான் ஸ்டாலின் ஜெயித்துட்டு இருக்கிறாரே, அப்போ நீ bjpக்கு எதிராக ஸ்டாலினுக்கே ஓட்டு போடுங்கன்னு சொல்றியா? அடுத்தால நான் அரசியல் எதிரி, அரசியல் எதிரியை தான் தோற்கடிக்க முடியாம எடப்பாடியும் சீமானும் திணறிட்டு இருக்காப்லையா, நீ வந்து ஓட்டை பிரித்து ஸ்டாலினுக்கு லாபம் பண்ண பார்க்குறீங்களா? இதுதான் பார்வை. இதை தாண்டி விஜய் வந்து ஒரு லாங் ஸ்டாண்டிங் இது வைக்கணும். இப்போ சீமான் வச்சிருக்கிற மாதிரி தற்சார்பு பொருளாதாரம், ஆடு மாடு மேய்த்தல் அரசு வேலை, பிராண்டி விஸ்கி கூடாது, கள்ளுக்கு அனுமதி வேணும்,
ஆமாம், கல் இருக்கதே கூட ஒரு அரசு வேலையாக நான் கொடுப்பேன்னு சொல்லி சொன்னாரா சார்?
எஸ் எஸ் சொன்னார், கள்ளர் கூட அரசு வேலை கொடுப்பேன். அப்போ அவர் ஒரு புதுமையான திட்டங்கள், மற்றவங்களது மாறுபட்ட கொள்கை திட்டங்கள், அதை செயல் வடிவம் கொடுப்பேன்னு மக்கள் ஆதரவு பெற்றுட்டு இருக்கிறாரு. என்ன செய்ய போறேன்னு ஒரு நாம் தமிழர் ஆட்சி வரைவே பிரச்சாரத்தில் முன்வைக்க போறேன்னு சொல்றாரு. அதே மாதிரி விஜயும் பாசிட்டிவா வரணுமே தவிர நெகட்டிவ் மைண்டாட்டு இன்னொருத்தனுக்கு எதிராக ஒரு சினிமாவில் காட்டக்கூடிய மாதிரிப்பட்ட அந்த ஒரு தன்மைக்குள்ள வரக்கூடாது. நேர்மறையா வா, எதிர்மறையா பேசி பேசி நிற்கிறத விட நீ என்ன சொல்ல போறங்கிறத சொல்லுன்னு மக்கள்கிட்ட சொல்றாரு. அப்போ மக்கள் தான் இதில் முடிவு பண்ணணும். சீமான் நேர்மறையா வாராரு, விஜய் ஏதோ ஒரு தனிப்பட்ட எதிர்ப்பு காரணமா வாராருங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு எண்ண ஓட்டத்தை சீமான் விதைக்கிறாரு. இதை முறியடிக்க வேண்டியது விஜய்க்கு கடமை தான். என்ன செய்ய போறாரு, எதுக்காக வாராரு, இதெல்லாம் என்ன கொள்கை, எதன் அடிப்படையில் பாஜகவை எதுக்குறாரு, இன்னைக்கு ஏன் பாஜகவை எதுக்குறாருன்னு சீமான் வந்து 7 நிமிஷம் பேசினார். அண்ணாமலையை கடுமையாக விமர்சிச்சு 50 வருஷத்துக்கு பிறகு நீ இருப்பியா, மோடி இருப்பாரா, நான் இருப்பேனா, இன்னைக்கு பசிக்குதுன்னா 10 நாள் கழிச்சு சாப்பாடு குடிப்பியான்னு அவர் பாஜக திட்டங்களை விமர்சனம் பண்றாரு.
அவரு
சும்மா கொள்கை எதிரி பாஜகன்னா ஏன் எதிரி, எதுக்கு எதிரி? கொள்கை எதிரி பாஜகன்னா உனக்கு கிறிஸ்டின் முஸ்லீம் படத்தை பார்ப்பான் அதுக்காக எதிரியா? அப்படி இல்லை.
அதற்கான காரண காரியங்களை விளக்கணும்னு சொல்றாரு. மக்கள் தான் இதை முடிவெடுக்கணும். இதுல மீண்டும் சொல்றேன், சீமான் விஜய் கம்பாரிசன் சீமானுக்கு மிகப்பெரிய பிளஸ் ஆமை.
சரி சார். சார், நீங்கள் பாஜகவுடைய முக்கிய நிர்வாகிகள் மேலேருந்து கீழே வரைக்கும் ஒரு தொடர்பில் இருக்கீங்க. தமிழ்நாட்டில் வந்து அண்ணாமலைக்கும் மத்திய அமைச்சர் நிர்மலா சீதாராமனுக்கு ஏதோ பிரச்சனைங்கிற மாதிரி ஒரு வார்த்தை இது போயிட்டு இருக்கேன் சார், உங்களுடைய கருத்து என்ன?
பிரச்சனை இருக்கிறதா தான் சொல்கிறாங்க. நிர்மலா சீதாராமன் ஆதரவாளர்கள்லாம் அண்ணாமலைக்கு எதிராக செயல்படதான் சொல்கிறாங்க. ஒரு கூட்டத்தில் கூட அந்த கூட்டணியை உடைச்சதுனால தான் 10, 15, 20 சீட்டு வர்றதை அண்ணாமலை கெடுத்ததாட்டு நிர்மலா சீதாராமன் சொன்னதாட்டு ஒரு கருத்து இருக்குது. அது உண்மைதான், 50% உண்மைதான். இன்னொரு 50% அந்த கூட்டணியை உடைச்சது எடப்பாடி பழனிசாமி. இன்னொரு 50% அந்த கூட்டணியை உடைச்சது எடப்பாடி பழனிசாமி. நிர்மலா சீதாராமன் அம்மையார் சொல்றதுல உண்மை இல்லாமல் இல்லை. அண்ணாமலையும் உடைச்சாரு, எடப்பாடி பழனிசாமியும் உடைச்சார். ஸோ அந்த இடத்துக்குள்ள 24 பாஜக சீட் கன்வெர்ட் ஆகிறதுக்கு அண்ணாமலை மட்டும் பொறுப்பாக்க முடியாதுங்கிறதான் என்னோட ஆணித்தரமான கருத்து. இது அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை இருக்கதா தான் செய்திகள் வருது. ஏன் ஆடிட்டர் குருமூர்த்தி அண்ணாமலையை பற்றி விமர்சனம் பண்ணும்போது குருமூர்த்தி டேட்டா இல்லாமல் உண்மைக்கு புறம்பா பேசுகிறாருங்கிற கருத்தை நான் சொன்னேன். இதில் என்னோட பார்வை 1969 ஸ்பிளிட்டுக்கு பிறகு 71 தேர்தலில் தமிழ்நாட்டில் மட்டும்தான் காங்கிரஸ்னா காமராஜ்னு இருந்தது. 100 காங்கிரஸ்காரரில் 90, 95 பேர் காமராஜ் கூட தான் நின்னாங்க. ஒரு 5-10 பேர் தான் இந்திரா காந்தி அம்மையார் கூட நின்னாங்க. காரணம், இங்கே ஹீரோ வர்ஷிப்பு, பர்சனாலிட்டி கல்ட்டு இங்கே வளர்ந்தது. பெரியார் வந்து சேர சோழ பாண்டியனை விட காமராஜ் பெரியவன், பச்சை தமிழை முதல்ல தான் உனக்கு ஆட்சி தர வந்தான், உனக்கு இதுவரை உனக்கு வந்த தலைமை எவனும் தமிழன் கிடையாது, இவன் தான் வந்திருக்கான்னு பெரியார், எம்ஆர் ராதாலாம் காமராஜ் கொடுத்த பெரிய ஹீரோ வர்ஷிப்பு காமராஜ் தான் காங்கிரஸ் இங்கே நிரூபிச்சு.
சொன்னாங்க.
அதே மாதிரி ஐயா மூப்பனார் வந்து 77 இந்திரா காந்தி அம்மையார் எமர்ஜென்சியில் தோத்தம் பிறகு எங்கேயுமே போகாத சூழ்நிலையில் 17.5% வாக்கு எடுத்து காட்டினார். ராஜீவ்காந்தி தலைமையில் காமராஜ் ஆட்சி அமைப்போன்னு சொல்லி 20% வாக்கு எடுத்து காட்டினார். அதனால தான் அவர் நரசிம்மராவை எதிர்த்து போகும்போது மூப்பனார் தான் காங்கிரஸ்ன்னு நிரூபணமாச்சு. அதே மாதிரி ஒரு பர்சனாலிட்டி கல்ட்டை, ஒரு ஹீரோயிசத்தை அண்ணாமலை கொடுத்ததே டெல்லி பாஜக தான். அண்ணாமலை கொடுத்ததே டெல்லி பாஜக தான்.
தமிழ்நாட்டில் எந்த மீட்டிங் நடந்தாலும் சார் அவர் பேரை உச்சரித்தாலே ஒரு பெரிய கரகோஷம் எழும்பி அதை அடங்குறதுக்கே நேரமாகுது. அந்த மாதிரி ஒரு
அதுதான் தமிழக பாஜகவின் முகம். அண்ணாமலை தான். அண்ணாமலை தான் பாஜக. எப்படி காமராஜ் தான் காங்கிரஸ் இங்கே இருந்ததோ, எப்படி அதற்கு பிறகு மூப்பனார் தான் காங்கிரஸ் இங்கே இருந்ததோ, தமாக தான் அன்னைக்கு பெருசாக வந்தது. அதே மாதிரி அண்ணாமலை தான் பாஜகங்கிற ஒரு இது இருக்குது. இந்த இடத்துல PL Santhosh எல்லாம் வந்தது. மோடிக்கு எதிராக யாருமே தனி கட்சி தொடங்கலை. அண்ணாமலையும் தொடங்க மாட்டார், தொடங்கக்கூடாது, நம்மளும் அதுக்கு ஆதரவு கொடுக்க விரும்பலை. பட் ஒருவேளை அண்ணாமலை அது தொடங்கிட்டாருன்னா மோடி புகழுக்கு அது ஒரு இழுக்கு. ஏன்னா வாஜ்பாய் அத்வானி எல்லாம் கோட்டை விட்டாங்க. கல்யாண் சிங்கு, எதியூரப்பா, மாயா, இவங்க உமாபாரதி பலரும் தனி கட்சி தொடங்கி 4% 10% ஓட்டு எடுத்தாங்க. இங்க இருக்க கட்சி
ஆனால் கடைசி எல்லாரும் ஒன்றா தானே வந்தாங்க பாஜகவில்.
அதுதான் இன்னைக்கு வந்து அண்ணாமலைக்கும் ஒரு சான்ஸு. சட்டமன்றத்தில் மோடிக்கான எலெக்ஷன் இல்லை, அவர் மோடியை எதிர்க்கல. மோடியை எதிர்க்காம சட்டமன்றத்தில் எடப்பாடி எதிர்த்து தனி கட்சி தொடங்கிக்கிட்டு மக்களவையில் அவர் வருவாருங்கிற ஒரு டாக்கு இன்னைக்கு இருக்குது. அவரோட ஆதரவாளர்கள்லாம் என்கிட்ட இப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும், அப்போ அனௌன்ஸ்மெண்ட் வந்துடும், நீங்களும் ஆதரவு கொடுக்கணும், அது இதெல்லாம் இல்லை.
அதுக்கான வாய்ப்பு இருக்கா சார்?
அது அண்ணாமலை தான் முடிவெடுக்கணும். நம்ம மோடி பிரதமருங்கிறதுக்காக நம்ம உழைப்பை நல்குவோம், வேற இதெல்லாம் நமக்கு மேட்டர் இல்லை. அண்ணாமலையை நம்ம ஆதரிச்சது மோடிக்கு வேல்யூ அடிஷன் தான் ஆதரித்தோம். பட் அண்ணாமலைக்கு வந்து காமராஜ் மூப்பனார் மாதிரி இவர் தான் பாஜகன்னு தொண்டர்கள்ட்ட இருக்காங்க. குறிப்பா நிர்மலா சீதாராமனோட பிராமண சமுதாயத்தில், நிர்மலா சீதாராமன் இருக்க பிராமண சமுதாயத்தில் அண்ணாமலைக்கு ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள், திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிற கருத்துக்கு பாமர பிராமணர்கள் சேலம் பாலசுப்ரமணியத்திலிருந்து, பாரிஸில் இருக்கக்கூடிய அஜய் ஆனந்தில் இருந்து, பெங்களூர்ல இருக்கக்கூடிய மேடத்துல இருந்து, மல்டிலிங்குவல் நாவலிஸ்ட் மேடத்துல இருந்து, ஸ்ரேயா ஸ்ரீதர்ல இருந்து எனக்கு ஆதரவாக இருக்கக்கூடிய பிராமண சமுதாய இளைஞர்களே அண்ணாமலைக்கு ஆதரவாக தான் இருக்காங்க. இதுதான் கள யதார்த்தம். ஐபி இதை ரிப்போர்ட் பண்ணியிருக்கோம். குஜராத் டீம் இதை சர்வே பண்ணி பார்த்தா உண்மை நல்லா தெரிஞ்சிருக்கும். வாராகி டீம் இதை மறைச்சி சொல்ல முடியாது, ஏன்னா கத்திரிக்காய் முத்துனா சந்தைக்கு வந்துடும்.
கரெக்ட்.
இதுதான் யதார்த்த நிலைமை. அண்ணாமலை தொண்டர்களின் தலைவராக தமிழக பாஜகவுக்குள்ள இருக்காருங்கிறது உண்மை. அவர் மோடிக்கு லாயலிஸ்டாக இருக்கணுங்கிறது என் போன்றவரோட எதிர்பார்ப்பு.
ரொம்ப நன்றி சார்.
ரொம்ப நன்றி.